மிதுன ராசினியர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில வந்து வரப்போகிறது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து உச்சமாகிறார். இதனால உங்களுடைய தொழில பாத்தீங்கன்னா பல மடங்கு விரிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது தொழிலை பாத்தீங்கன்னா விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா மிதுன ராசினியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதாவது இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12க்குரிய அதிபதி. 12ங்கிறது பாத்தீங்கன்னா விரயஸ்தானம். ஆக தொழில் நிமித்தமாக பாத்தீங்கன்னா நீங்க நிறைய செலவுகள் பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு பாத்தீங்கன்னா நீங்க நிறைய வந்து பணத்தை செலவிட வேண்டிய சூழ்நிலை என்பது உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தொழில் பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாடு அல்லது வெளிமாநிலத்தை பாத்தீங்கன்னா புதிதாக தொழிலை வந்து ஒரு பிரான்ச்சோ அல்லது உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கோ பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆக தொழிலின் மூலமாக பாத்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா பெயர், புகழ், செல்வாக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா விரிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்குரிய அதிபதி அப்படிங்கிறதுனால வந்து என்னன்னா தொழில் நிமித்தமாக பாத்தீங்கன்னா வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்திற்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக அளவு இருக்கிறது. அதே நேரம் இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா ஒரு போகக்காரகன். அவர் வந்து உச்சமாக இருக்கிறதுனால நீங்க இன்ப சுற்றுலா பாத்தீங்கன்னா செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அடுத்து இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 5க்குரிய அதிபதி. 5ங்கிறது பாத்தீங்கன்னா காதலை குறிக்கக்கூடிய இடம். அவர் வந்து என்னன்னா உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா காதல் எண்ணங்கள் வந்து அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்துக்காக பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொகையை பாத்தீங்கன்னா செலவிட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து 5க்கு மட்டுமல்ல 12க்கும் அதிபதி, அதாவது விரயஸ்தானத்திற்குரிய அதிபதி. அதனால பூர்வீக சொத்து சம்பந்தமாக பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு செலவு என்பது உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. துறையில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. இந்த உச்ச சுக்கிரனுடைய 7ஆம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ல விழுகிறதுனால உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது வந்து உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து 4ங்கிறது பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால நிச்சயம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக செகண்ட் ஹேண்ட்ஸ் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவர்களுக்கான வாய்ப்புங்கிறது பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் இருக்கிறது. ஏன்னா கூடவே பாத்தீங்கன்னா சனியினுடைய பார்வை வந்து இந்த 4ஆம் வீட்டை விழுகுது. அதோட சனியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் வந்து உச்சமாகிறதுனால வந்து என்னன்னா நிச்சயம் இந்த வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிக அளவு இருக்கிறது. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா உச்ச சுக்கிரனுடைய பார்வை பாத்தீங்கன்னா 4ல விழுகிறதுனால அவர்களுடைய படிப்புல பாத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அப்பாவினுடைய ஆதரவு பாத்தீங்கன்னா எப்பயும் உங்களுக்கு கிடைக்கும். PhD படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அப்பாவளி சொத்துக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கோயில்களுக்கு பாத்தீங்கன்னா சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதாவது ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மிதுன ராசினியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. பல நாளுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நீங்க நிம்மதியாக தூங்குவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் கிடைக்கும். அதுவும் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து அதிக அளவு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சமயத்தில் இருக்கும். அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில பாத்தீங்கன்னா திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. விரையாதிபதி பாத்தீங்கன்னா தற்போது உச்சமாக இருக்கிறதுனால வரவுக்கு மீறிய செலவுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அடுத்து இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா 5க்கு உரிய அதிபதி அப்படிங்கிறதுனால பிள்ளை பேருக்காக பாத்தீங்கன்னா நீங்க அதிகமாக செலவிட வேண்டிய சூழ்நிலை என்பது உங்களுக்கு இந்த சமயத்தில் ஏற்படும். பிள்ளை பேருக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.